ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். என்னுடைய ஒரு சின்ன ஞாபக மறதியால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துடுச்சு. ஸோ வந்து இது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை வச்சுட்டு டீ தூள்லாம் போட்டுட்டு வந்துட்டு அதுக்குள்ளே வேறு ஒரு வேலை இருந்தது, அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். பட்டு பால் வச்சது எனக்கு ஞாபகமே இல்லைங்க. கொஞ்ச நேரம் கழித்து தான் எனக்கு ஞாபகம் வந்தது. ஸ்மெல் வரும்போது தான், தீர ஸ்மெல் வரும்போது தான் ஞாபகம் வந்து ஓடி போய் பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கருகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இது எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு தெரியலன்னு ரொம்ப யோசனையாகவே இருந்தது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி முயற்சி செஞ்சு பார்க்கலாம், ஏதாவது வந்து இந்த சேனல்லலாம் யூடியூப் சேனலில் டிப்ஸ்லாம் போடுறாங்க இல்லையா, எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு, சரி பார்க்கலாம், சும்மா ஏதாவது போட்டு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன முயற்சி தான் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமனு, ஒரே ஒரு லெமனு, அடுத்தது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, சோடா மாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷாம்பு கொஞ்சம், அடுத்தது வந்து சோப்பு, துணி சோப்பு, துணி சோப்பு இல்லைன்னா பாத்திரம் கழுவுற சோப்பு எது வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதாவது வந்து துணி துவைக்கிற பவுடர் எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் என்ன பா என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாகவே வந்து வாட்ரு ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா வந்து பாயில் பண்ணேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு கால் மணி நேரம் வந்து இதை பாயில் பண்ணேன். பாயில் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த லெமன் எல்லா லெமனுடைய சாறு எல்லாமே வந்து இதில் ஃபுல்லாகவே வந்து வந்துடுச்சு. ஸோ இதை எல்லாமே அப்படியே அந்த லெமன் வச்சே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் வந்து ரொம்ப கஷ்டங்க இதை க்ளீன் பண்ணுறது, அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இந்த வாஷ் பண்ணுறதுலாம் பார்த்துருப்போம், டக்கு டக்குன்னு சீக்கிரமாக பண்ணிவிட்டு அப்படியே பளபளன்னு காட்டுற மாதிரிலாம் இருக்கும். பட் வந்து அவங்க அதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பாங்க. அது இப்போ தான் எனக்கே தெரியுது. ரொம்ப இது ஸ்டெயின் பண்ணி தாங்க நான் வந்து இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்தேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியே கிடையாது. ஏன்னா வந்து என்ன தான் நம்ம அவ்வளோ அதில் போட்டு இருந்தாலுமே அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வரலை. ஓகேங்களா? டக்குன்னு வந்து க்ளீன் ஆகலை. ஏன்னா வந்து நம்ம எஃபெக்ட் போடணும், நம்ம வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரப்பரு, அந்த கம்பி நார் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்க்கணுங்க. ரொம்ப நேரம் தேய்ச்சிட்டே இருந்தேன், என்னால் முடியவே இல்லை பாருங்கள். ரொம்ப கையெல்லாம் எனக்கு வலி எடுத்துக்கிச்சு.
ஸோ ஐயோ அப்பா, இனிமே வந்து இது மாதிரி தப்பு பண்ணவே கூடாதுடா சாமி. நம்ம பால் வச்சா கூட நம்ம கூடவே இருந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இதை வா வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு. ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு க்ளீன் பண்ண. சில டைம் என்ன ஆகும்னா, ஆக்சுவலாக எல்லாருக்குமே நடக்கிறது தான். எனக்கு வந்து நிறையவே நடந்திருக்கு. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பால் வச்சுட்டு அதாவது என்ன பண்ணுவேன்னா, பால் வச்சுட்டு சரி இருக்கிற அது வரைக்கும் பால் காயிற வரைக்கும் இருக்கிற வேலையை எதனா ஒன்று பார்க்கலான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி கொஞ்ச நேரம் கழித்து சரி இதுலேயே பால் பொங்குதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை கூட விட்டுட்டு பால் பொங்குறதையே பார்த்துக்கிட்டே இருப்பேன். பொங்குதா பொங்குதான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். பட்டு நம்ம பார்க்குற டைம் வந்து அது பொங்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி இன்னும் பால் பொங்கலை பார்க்கலாம் இருன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலையை நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா பால் பொங்கி ஊற்றிடும். ஆக்சுவலாக நிறைய வீட்டில் இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். யார் யார் வீட்டிலலாம் இது மாதிரி நடந்திருக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ யார் யாரெல்லாம் என்ன மாதிரி ஞாபகம் மறதியாக இது மாதிரி வந்து கேஸில் ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு பாத்திரம் இது மாதிரி வந்து ஆனது யார் யாருக்கு அப்படின்றது கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு அனுபவம், எனக்கு இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தாங்க தேய்ச்சேன். தேய்ச்சி தேய்ச்சி பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் விட்டு இருக்குது. ஸோ இது எப்படி வந்து நான் ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி எடுத்தேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப எஃபெக்ட் போட்டேங்க. மறுபடியும் வந்து சோப்பு, பாத்திரம் கழுவுற சோப்பு, அதுக்கப்புறம் அதெல்லாம் போட்டு தேய்ச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்கில் போடுவோம் இல்லையா அந்த மூடி, அதை வச்சு என்ன பண்ணேன்னா கொஞ்சம் அப்படியே தேய்ச்சிட்டே இருந்தேன். ஏன்னா அது அந்த அடி பிடிச்சது எல்லாம் கொஞ்சம் வரணுன்றதுக்காக கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிறது நம்ம போட்டோன்னா வரும் அப்படின்றதுக்காக அதை வச்சு கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சேங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நான் வந்து இந்த வேலையே முழுமையாக பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. யாருமே வந்து நான் சொல்கிறது என்னென்னா, யாருமே வந்து கிச்சனில் நம்ம லேடிஸ் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேலை செய்யும்போது அடுத்த வேலை கண்டிப்பாக இருக்கும். சரி இது முடிகிற வரைக்கும் நம்ம அடுத்த வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம். ஸோ வந்து ஞாபகம் எப்போவுமே நம்ம என்ன வச்சோம் கேஸ்லன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஞாபகம் வரணுங்க. ஏன்னா சில டைம் வந்து அது ஆபத்தாக கூட முடியலாம் நமக்கு. ஸோ எனக்கு ஸ்மெல் வந்த பிறகு தாங்க நானே போய் பார்த்தேன். ரொம்ப இந்த அளவுக்கு வந்து பாத்திரம் வந்து டேமேஜாக இருந்தது. இத்தனைக்கும் வந்து இது புது பாத்திரங்க, ரொம்ப நான் யூஸ் பண்ணது கூட கிடையாது.
பார்த்திங்கன்னா சுடு தண்ணி தாங்க வைப்பேன், வேறு எதுவும் இதில் வைக்க மாட்டேன். கடைசியில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு. சரி, இது மறுபடியும் பழைய மாதிரி எப்படி இருந்ததோ அதே மாதிரியே வந்து நம்ம இதை பளபளன்னு செய்யணும், பளபளன்னு க்ளீன் பண்ணணுன்றதுக்காக இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வந்து க்ளீன் ஆகிடுச்சி. மறுபடியும் வந்து அந்த சிங்க்கு மூடியே போட்டே நான் என்ன பண்ணேன், திரும்ப திரும்ப அதே மாதிரி வந்து தேய்ச்சிட்டு நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டே இருந்தேங்க. தேய்ச்சி எடுத்து ஒரு வழியாக வந்து நான் அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தாங்க எனக்கு வந்து மனசே ஆறுச்சு, எப்பா என்ன கஷ்டம்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு என் கையெல்லாம் ரொம்ப வலி எடுத்துக்கிச்சிங்க எனக்கு உண்மையிலே சொல்லப்போனால். அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி தவறெல்லாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. நான் பண்ண மாதிரி இது ஃபஸ்ட் டைம் எனக்கு நடந்துடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கவனமாக இருக்கணுன்றதுக்காக இனிமேல் காஃபி போட்டாலும் சரி, டீ போட்டாலும் சரி, பால் காய வச்சாலும் சரி, கூடவே நின்று பார்த்து அந்த வேலையை முடிச்சுட்டு தாங்க நான் அடுத்த வேலைக்கே நான் போவேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பளபளன்னு ஆயிடுச்சின்னு சொல்லிவிட்டு. நம்ம பேக் சைடெலாம் ஏன் கொஞ்சம் கரியாக இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய கேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கரி ஆகுது பின்னாடி பின்பக்கம். அது எதனாலன்னு தெரியல. நானும் அதை அந்த முடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தான் நான் போடுறேன். அப்போ கூட அது மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி பள பளன்னு ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு நீங்களே கவனித்தாலே தெரியும். இதோடைய நான் என்னுடைய ஃபுல் எஃபெக்ட்டுமே போட்டேங்க. ஃபுல் எஃபெக்ட்டு போட்டதால் மட்டும்தான் இது மாதிரி வந்து கிடச்சிது. ஸோ வந்து யாரும் இது மாதிரி இனிமேல் வந்து பண்ணாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள், நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஆனால் இது வாஷ் பண்ணி எடுக்க நம்ம என்ன தான் எவ்வளோ தான் இதில் போட்டாலும், லெமன் ஆகட்டும், வேறு என்னென்ன போடுற திங்ஸ் என்னென்ன போ போட்டாலுமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி இதை வாஷ் பண்ணி எடுக்கணுங்க. அப்போ தாங்க இது வந்து க்ளீன் ஆகும். ஸோ வந்து முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஆச்சு. உங்களுடைய அனுபவம் எப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் இது மாதிரி நடந்திருக்கு, யார் யாரெல்லாம் வீட்டில் திட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்ல வேளை இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன், அதனால் எனக்கு எந்த திட்டும் விழலை. ஸோ வந்து கமெண்டில் இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, யார் யாருக்கெல்லாம் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்றது. இது ஒரு கேட்கவும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கஷ்டமாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுச்சி பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். நான் எப்படி யூஸ் பண்ணனோ பாத்திரம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதாவது வந்து இதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணி எடுத்துட்டேன். Okay friends, bye.